வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வாலாஜாபேட்டையில் சௌராஷ்டிரா சேவா சங்கத்தின் சார்பாக வெள்ளி விழா கண்ட சேவா சங்கத்தின் நல உதவிகள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. சௌராஷ்டிரா ஸ்ரீ ராம பஜனை மந்திர் கல்யாண மகாலில் நடைபெற்றது. தலைமை நிம்மல்லு எஸ் வாஸ்து ராஜா அவர்கள், வரவேற்புரை துஷ்டு ஆர் சண்முகம், ஜில்லா ஆர் ஜெகதீசன், முன்னிலை திருவாளர்கள் R Ram Murali, G S Bheeshmachari, Thimmannu T Ramesh, Neelakanta G Gopi, Kalin V Yuvaraja, Sevana K Gopi, Saravana G Murali மற்றும் நிகழ்ச்சியின் சௌராஷ்டிரா சேவா சங்கத்தின் சார்பாக பாராட்டு பெற்று ஏற்புரை நிகழ்த்தியவர்கள் டி டி கோபிநாத் அவர்கள், பாதே ஹரிநாத் ஜெயராம் அவர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் வி பி ராமமூர்த்தி, லக்ருடுவா டிஆர் டி துளசிராம், திருமதி தனலட்சுமி ராமமூர்த்தி, டாக்டர் ஆனந்தி துளசிராம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். மேலும் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் ஏழை தாய்மார்களுக்கு இலவச சேலைகள் மற்றும் மாணவ செல்வங்களுக்கு பள்ளியில் சிறப்பாக படித்துகின்ற மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை தொகை வழங்கப்பட்டது. இந்த விழாவில் இலவசமாக வேஷ்டிகள் வழங்கப்பட்டன. ஏழை மக்களுக்கு இலவசமாக சேலை மற்றும் போர்வைகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் நிறைவாக அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கி இந்த சிறப்பு வாய்ந்த விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. செய்திக்காக ஈஸ்வரன்.